தமிழ் காலையிலே தலை குளிச்சுட்டு வரதை பார்த்துட்டு எல்லாருமே சந்தேகமாக தப்பாக எடுத்துக்கிறாங்க. அப்புறம் போய் அவங்க சமைச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே வெண்பாவோட அம்மா வந்துட்டு அவங்க கிச்சனில் வந்துட்டு பார்க்க உடனே அவங்க வந்துட்டு இந்தாங்க டேஸ்ட் பாருங்கள் நல்லா சொல்லி கொடுக்க அவங்க காண்டாயிடுறாங்க. என்ன சித்தி இதுக்கு போய் கோச்சிக்கிறீங்க, நான் செய்யாம வேறு யார் செய்வா அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீ யார் செய்யறதுக்கு அப்படின்னு கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சிபி வந்து தமிழ் உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி சொல்ல சொல்லுங்க அப்படின்ட்டு இந்த பக்கம் வராங்க. எல்லாருமே அதை கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமாம் உண்மையிலே நமக்குள்ளே எதுவும் நடக்கல தான், நான் உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி, என்னங்க நீங்கள் இது போய் எல்லாரும் எதிர்க்கும் வச்சு கேட்டுட்ருக்கீங்க போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா சரி வா அப்படின்ட்டு ரூம்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. என்னங்க நீங்கள் இப்படி பட்ட பகல்லே இப்படி ரூம் கூட்டிகிட்டு வரீங்க, போய் கதவு சாத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்ல சிபியும் போய் கதவு சாத்திட்டு வராரு. உண்மையை சொல்லு, எதுவுமே நடக்கலை தானே அப்படின்னு சொல்லி சொல்ல, அட போங்க நீங்கள் என்கிட்ட இதுவாக வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குழஞ்சிக்கிட்டே இது பண்ணிக்கிட்டே சொல்கிறாங்க. ஏய் பொய் சொல்லாத பொய் சொல்லாதன்னு சொல்கிறாங்க. ஏங்க நான் எங்கே பொய் சொல்லணும் அப்படின்ற மாதிரி தமிழ் ஒரு பக்கம் இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இவர் கேட்க தயவு செஞ்சு போய் நீ ஜானு அம்மா கிட்ட என் கூட வாழ்கிறதுக்கு இஷ்டம் இல்லை, எதுவுமே நடக்கலை அப்படின்றது போய் சொல்லுன்னு சொல்கிறாங்க. நான் ஏன் சொல்லணும், நான்லாம் சொல்ல மாட்டேன், கூடிய சீக்கிரத்தில் நீங்களே வந்துட்டு என் கூட தான் வாழ போகிறீங்க, வாழ போகிறேன் தமிழ் கூட தான் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக என்னை ஏற்றுப்பீங்க பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதனால் கடுப்பில் இருக்கிறாரு சிபி. இங்கே அதுக்கப்புறம் தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லிட்டு சிபியோட அம்மா வந்துட்டு தமிழை கூப்பிட்டு எல்லா ஏற்பாடும் கரெக்டாக பண்ணணும், ஏனோ தானோன்னு எதனா பண்ணிட்டு இருக்காத, கரெக்டாக பண்ணிடுவியான்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் கரெக்டாக பண்ணிடுறேன் அத்தை, நீங்களே சொல்லிட்டீங்களே விருந்து தடபுடல ஏற்பாடு பண்ணிடுறேன்னு சொல்கிறாங்க. இதை வந்துட்டு சிபியோட மாமாவும் அத்தையும் பின்னாடி இருந்து பார்த்துறாங்க. உடனே சிபியோட அம்மா திரு திருன்னு முழிச்சிக்கிறாங்க. இல்லைண்ணே அத்தை சொல்லிட்டாங்க அதான் சும்மா நடிக்காத, அதான் எல்லாம் நல்லா பேசியிருந்தியோ உன் மருமக கூட ராசி ஐடியான்னு கடுப்பாயிட்டு அவங்க ஒரு பக்கம் கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தமிழ் இப்படி மாட்டி விட்டு போயிட்டாலேன்னு கடுப்பில் அவங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க. இங்கே சிபி வந்துட்டு சம்யுக்தாவோட சேர்ந்து ஏதோ பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இந்த தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் சரின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு இருந்தாலும் எல்லாரும் ஷாக்கில் இருக்கிறாங்க. ஆனால் அவர் ஏதோ ஒரு பிளானை வச்சுக்கிட்டு தான் இதை பண்ணிகிட்ருக்கிறாருன்றது கொஞ்ச நேரத்தில் தெரிய வந்துட போது எல்லாருக்கும். அப்புறம் என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.